Hi friends, வணக்கம். தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்துட்ருக்குங்க. உங்கள் ஊரில் மழை இருந்ததா? உங்கள் ரோஜா செடிகளும் மற்றும் மற்ற செடிகளும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊர்லேயும் ஓரளவுக்கு மழை பெய்திருக்கு. அதில் வந்த துளிர்களையும் மொட்டுக்களையும் நாம் பார்க்கலாங்க. நல்ல அழகான துளிர்கள் வந்திருக்கு, மொட்டுக்கள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக ப்ரௌன் கலரில் அழகான துளிர்கள் வந்திருக்கு. மழையை பார்த்தாலே நம்ம செடிகள்லாம் சந்தோஷமாயிடும். உடனே அதற்கான ஒரு வளர்ச்சியும் நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி வந்தது தாங்க இந்த துளிர்கள் எல்லாமே. நல்ல வெயிலில் காய்ந்து பிழைக்குமான்னு இருந்த செடிகள் எல்லாமே இந்த மழையும் ஓரளவுக்கு கிளைமேட் சேஞ்சும் வந்ததுனால நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. ஒவ்வொரு முறையுமே புதிய புதிய செடிகள் வாங்கி வளர்த்து இப்படி கோடை நாட்களில் விடுறதை விட இப்படி நிதானமாக நீர் உரங்கள் கொடுத்து பார்த்துக்கிட்டோன்னா புதிய புதிய செடிகள் அதிகம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நமக்கு பிடித்தமான ஒரு சில நிறங்களும் வகைகளும் வச்சுருப்போம், அதையும் நாம் விடாமல் இருக்கலாம். இதுவும் அப்படித்தாங்க. இந்த ரோஜாவும் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நிறம். ஷேடு வர்றதுனால சென்டிமெண்டல்னு சொல்லுவோம் இந்த ரோஸை. இந்த ஒயிட் ரோஸ் பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இன்றைக்கு நான் என் வீட்டு ரோஜா செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய நீர் உரம் என்னன்னு பார்க்கலாங்க. அது mustard cake liquid fertilizer. Mustard cake கடுகு பிண்ணாக்கு, கடலை பிண்ணாக்கு நாம் கொடுப்போம். அது போலவே கடுகு பிண்ணாக்கும் நமக்கு மிகச்சிறந்த உரம். செடிக்கு தேவையான NPKன்னு சொல்லக்கூடிய ஒரு சத்துக்களை இந்த பிண்ணாக்கு கொடுக்குதுங்க. வேப்பம் பிண்ணாக்கு வேர்பூச்சிகள் வேரழுகல் இல்லாமல் பார்த்துக்கும். இப்படி தண்ணீரில் ஊற வச்சு நல்லா கலந்துட்டு 10 லிட்டர் தண்ணிக்கு இந்த லிக்விடை 5 லிட்டர் சேர்த்துக்கிட்டேங்க. மொத்தம் 15 லிட்டர் ஆகிடும். இதை எல்லா செடிகளுக்கும் நான் கொடுத்துட்றேன். இப்படியே நீங்களும் உங்கள் வீட்டு செடிகளுக்கு இந்த கடுகு பிண்ணாக்கு வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆன்லைனில் கிடைக்கிது. பொதுவாக நம்ம ஊரில் கிடைக்கிறதில்ல, வடநாடுகளில் தான் அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. ஆன்லைனில் கிடைக்கிது, நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
இந்த உரம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெயின் லில்லி. இதற்கான கிழங்குகள் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வேண்டுமானால் வாங்கிக்கலாம். மழைக்காலத்தில் அதிகமாகவே பூத்துரும். ரொம்ப அழகாக இருக்குங்க நம்ம தோட்டம் பார்க்குறதுக்கு. இதற்கான எந்த அதிக பராமரிப்பு நான் எதுவும் கொடுக்கறதில்ல. ஆனாலுமே மழை பெய்தாலே இந்த பூக்கள் பூத்துரும். இப்போ கோடை மழையில் பூத்த பூக்கள் இது. மழைக்காலத்தில் இன்னுமே அதிகமாக பூக்கள் இருக்கும். இதை போலவே நாம் பல வகையான செடிகளை நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.